Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் விந்தணுவை அதிகரிக்க உதவும் அசத்தலான 10 உணவுகள். tamiltv.com. இன்றைய காலத்தில் நிறைய பேருக்கு கருவுறுதலில் பிரச்சனை இருக்கிறது. இத்தகைய பிரச்சனை வருவதற்கு காரணம் ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை, உணவு பழக்கங்கள் மற்றும் சில பழக்க வழக்கங்கள் தான் காரணம். மேலும் கருவுறுதல் பிரச்சனை பெண்களுக்கு மட்டுமன்றி ஆண்களுக்கும் தான் இருக்கும். எனவே இந்த மாதிரி பிரச்சனை என்றதும் பெண்கள் மட்டும் நல்ல சரியான உணவுகளை உண்டால் மட்டும் போதாது, ஆண்களும் தான் ஒரு சில உணவுகள் மற்றும் செயல்களை மேற்கொள்ள வேண்டும். பொதுவாக இந்த மாதிரியான பிரச்சனை வந்தால் அனைவரும் உடனே மருத்துவரிடம் சென்று அதற்கான தீர்வை சரி செய்ய முயல்வார்கள். ஆனால் அவ்வாறு சென்று என்னதான் சிகிச்சை மேற்கொண்டாலும் ஒரு சில உணவுகளை சாப்பிட்டு வர வேண்டும். ஏனெனில் உணவுகள் மூலமும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். குழந்தை பெற நினைப்பவர்கள் சிகரெட் பிடிப்பவராக இருந்தால் உடனே நிறுத்திவிட வேண்டும். ஏனெனில் அவையும் குழந்தை பிறப்பதற்கு தடையை ஏற்படுத்தும். இப்போது எந்த உணவுகளை ஆண்கள் சாப்பிட்டால் அவர்களது விந்தணுவின் அளவை அதிகரிக்கலாம் என்று பார்ப்போம். பூண்டு. இந்த உணவு ஆண் மற்றும் பெண்களுக்கு மிகவும் சிறந்தது. ஏனெனில் இதில் வைட்டமின் B6 இருப்பதால் இது இருபாலருக்கும் இனப்பெருக்கத்தில் ஈடுபடுவதற்கான உணர்வை அதிகரித்து கருவுறுதலுக்கு வழிவகுக்கும். மாதுளை. இந்த சுவையான சிவப்பு நிற பழத்தை சாப்பிட்டால் ஆண்களின் விந்தணு அதிகரிப்பதோடு அதன் சக்தியையும் அதிகமாக ஆக்கும். வாழைப்பழம். வாழைப்பழத்தில் விந்தணுவின் அளவையும் சக்தியையும் அதிகரிக்கும் vitamin B1, vitamin A, vitamin C மற்றும் புரோட்டீன்கள் உள்ளன. அது மட்டுமன்றி இதில் புரோமெலைன் என்னும் நொதிப்பொருள் இருப்பதால் அவை உடலில் உள்ள உறவில் ஈடுபடுவதற்கான உணர்ச்சியை அதிகரிக்கும். பசலைக்கீரை. பசலைக்கீரையில் ஃபோலிக் ஆசிட் அதிகம் இருக்கிறது. இது விந்தணுவை உற்பத்தி அதிகரித்து விந்தணுவில் உள்ள டிஎன்ஏவை பாதுகாக்கிறது. அது மட்டுமன்றி இந்த உணவில் வைட்டமின் சி மற்றும் இரும்பு சத்தும் உள்ளது. எனவேதான் பசலைக்கீரை ஆண்களின் ஆண்மைத்தன்மையை அதிகரிக்க உதவுகிறது. மிளகு. மிளகு என்றதும் நம்ப முடியாது. ஆனால் உண்மையில் மிளகு விந்தணுவை அதிகரிக்க உதவும் உணவுப் பொருட்களுள் ஒன்று. இதனை தினமும் சாப்பிட்டு வந்தால் இவை என்டோர்பின்கள் எனும் ஒருவித சந்தோஷமான உணர்வை தூண்டக்கூடிய ஹார்மோன்களை விடுவிக்கும். இதனால் உடல் தளர்வடைந்துவிடும். மேலும் இதில் விட்டமின் B, C, A மற்றும் E சத்துக்களும் உள்ளன.
தக்காளி. இது பொதுவாக சமையலில் பயன்படுத்தப்படும் உணவுப் பொருட்களில் ஒன்று. இந்த உணவுப் பொருளில் விந்தணுவை ஆரோக்கியமாக்கவும் அதிகரிக்கவும் செய்யும் கரோடினாய்டு கைகோபன் உள்ளது. அதிலும் இதனை பருப்புகளுடன் சேர்ந்து சாப்பிடலாம். இல்லையெனில் தினமும் ஒரு டம்ளர் தக்காளி ஜூஸ் குடிக்கலாம். இதனால் இயற்கையாகவே விந்தணுவின் அளவானது அதிகரிக்கும். தர்பூசணி. தர்பூசணி பழத்தில் லைசோபைன் மற்றும் நீர்சத்து அதிகம் உள்ளது. எனவே இதனை சாப்பிட்டால் விந்தணு அதிகரிப்பதோடு ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஆப்பிள். பழங்களில் அனைவரும் விரும்பி சாப்பிடும் பழங்களில் ஆப்பிள் முதன்மையானது. அத்தகைய பழத்தை பெண்களை விட ஆண்கள் அதிகம் சாப்பிட்டால் விந்தணுவின் எண்ணிக்கையை அதிகரிக்கலாம். அதிலும் ஆப்பிள் சீடர் வினிகரை சாப்பிட்டால் நம்ப முடியாத அளவில் தீர்வு கிடைக்கும். முந்திரி. ஸ்நாக்ஸில் சிறந்த உணவுப் பொருள் முந்திரிதான். அத்தகைய நட்ஸில் முந்திரி பருப்பு மிகவும் சுவையுடன் இருக்கும். எனவே இதனை ஆண்கள் மற்றும் பெண்கள் அவ்வப்போது ஸ்நாக்ஸாக சாப்பிட்டால் இதில் அதிகமாக கிடைக்கும் ஜிங்க் சத்து கருவுறுதல் தன்மையை அதிகரிக்கும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்
விந்தணுவை அதிகரிக்க உதவும் அசத்தலான 10 உணவுகள்.
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.